வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம். Last video வில் சொன்ன மாதிரி தான் முப்பது வருடத்துக்கான எஸ்ஐபி, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், அது தொடங்குறத இப்போ காட்ட போகிறோம். எப்படி நம்ம பண்ண போகிறோம், எளிய நடைமுறையில் மக்களுக்கு புரிகிற மாதிரி. நம்ம ஏற்கனவே சொன்னது தான், முப்பது வருடம் லாங் ஜேர்னி, நீண்ட கால அடிப்படையில் முதலீடை பற்றி பேச போகிறோம். சரி, இப்போ பாருங்கள், நம்ம சொல்லும் போதே சொன்னேன் முதலீடுன்னு நான் சொன்னேன். முதலீடு கரெக்டுங்களா? இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க? இன்வெஸ்ட்மெண்ட். இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு நம்ம அதை சொல்கிறோம். அதை முதலீடு. முதல்னா என்ன? முதல் கேபிட்டல், உங்கள் கேபிட்டல், உங்கள் பணம். நீங்கள் சம்பாதிச்சு கஷ்டப்பட்ட ஒரு பணத்தை முதல் பண்ணுறீங்க, முதலீடு பண்ணுறீங்க, அதுதான் கேபிட்டல், அது பேர் இன்வெஸ்ட்மெண்ட். சரிங்களா? சரி, இப்போ உங்கள்கிட்ட ஒரு எடுத்துக்காட்டு கேட்குறேன். உங்களோட வீட்டு பக்கத்தில் ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு. வீட்டு பக்கத்தில் நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, தொழில் பண்ணுறாரு. அந்த தொழில் மேலே நீங்கள் நினைக்கிறீங்க, ஆஹா இந்த தொழில் நல்லா பண்ணுறானே, இவ்வளோ லாபம் பண்ணுறானே, நான் இதில் கொஞ்சம் நம்மளையும் சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லி சில பேர் என்ன பண்ணீங்க, நாலஞ்சு பேர் சேர்ந்து பிஸ்னஸ் பார்ட்னராக ஆகுங்க. கரெக்டாக? இதுக்கு பேர் என்ன? பங்குதாரர். கரெக்டாக இல்லையா? பங்குதாரர். இப்போது அந்த பங்குதாரர்னு சொல்கிறோன்னா அதுதான் பங்கு, அதுதான் ஷேர்ஸ். கரெக்டுங்களா? ஒரு நிறுவனம் அல்லது ஒரு தொழில் தொடங்குறாங்க, அந்த தொழிலில் முதல் போடுறவங்க எல்லாருமே என்னென்னா முதலாளிகள், அவங்களும் பார்ஷியல் ஓனர். கரெக்டுங்களா? அதை தான் பங்கு சந்தையில் இப்போது பக்கத்து வீட்டு அண்ணனா ஒருத்தர் நிறுவனத்தை தொடங்குறாரு, இல்லை ஒரு சம்சா கடை போடுறாரு, இல்லை ஒரு பஜ்ஜி கடை போடுறாரு, இல்லை ஒரு ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று ஆரம்பிக்கிறாரு, அல்லது ஏதோ ஒரு சின்ன ஒரு மளிகை கடை கூட தொடங்குறாரு. உடனே நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து பண்ணுறீங்க, நீங்கள் எல்லாம் பங்குதாரர்கள். ரைட்டா? இப்போ பக்கத்து வீட்டு அண்ணாச்சி பண்ணுறாரு, பக்கத்து வீட்டுக்காரர் பண்ணுறாரு, அவங்க நண்பர்கள் பண்ணுறாங்க, உங்கள் சித்தப்பா பண்ணுறாரு, பெரியப்பா பண்ணுறாங்க, அவங்களோட சேர்ந்து பண்ணுறீங்க. நீங்கள் உட்காந்து நீங்கள் பேசி முடிவெடுத்து யார் யாருக்கு என்னென்ன லாபம் வரும் எப்படின்னு பேசுகிறீங்கல்ல. இப்போது பெரிய நிறுவனத்தில் நீங்கள் போய் எப்படி எப்படி போய் பேச முடியும்? ஒரு ஒரு பெரிய நிறுவனம், ம் அதில் நீங்கள் நினைக்கிறீங்க, ஐயோ இந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கே, இந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கே. அன்றைக்கி வந்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நம்ம கோபால் பல்பொடி தான் நல்லா தேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். சில சமயம் இந்த க கறியை கொடுப்பாங்க எங்கள் அம்மாலாம், இப்போ கருப்பு கறி சார்கோல். இன்றைக்கி அந்த சார்கோலை தான் ஆ ஊங்கிறானுங்க. கரெக்டுங்களா? கறி கொட்டை அப்படிம்போம், அதுதான் எங்கள் அம்மாலாம் கொடுப்பாங்க. நல்லா பல்லு தேய்ப்போம். அன்றைக்கி கோபால் பல்பொடி இருந்துச்சு. கோபால் பல்பொடியிலேருந்து இந்த கோல்கேட்டு நுழைய ஆரம்பிச்சிச்சு. அப்போ யாராவது ஒரு ஆள், இந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அந்த பிஸ்னஸில் போய் டைரெக்டாக நீங்கள் போய் ப போய் முதலீடு அந்த ஓனர்கிட்ட போய் பேச முடியுமா? அதெல்லாம் தேவையில்ல. அவங்களோட பங்குகளை வாங்கினாலே போதும், நீங்களும் முதலாளிகள் தான். புரியுதா? அப்போ இந்திய நிறுவனம் இந்தியா என்ன பண்ணுச்சுன்னா, நம்மள மாதிரி எல்லாரும் அந்த நிறுவனத்தில் பங்குதாரர்கள் ஆகணும்னா அதுக்கு தான் உருவாக்கப்பட்டதான் ஸ்டாக் மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை. ஷேரு மார்க்கெட், பங்கு மார்க்கெட்னா சந்தை, பங்கு சந்தை.
அப்போது ஒரு நிறுவனத்திலேருந்து வாங்குறீங்க, அப்போ நீங்கள் என்னென்னா நீங்கள் ஒரு ஓனர். ஓகே, இப்போ ஒரு டைரெக்டாக போய் நிறுவனத்தை வாங்கிட்டால் நீங்கள் பங்குதாரர் ஆயிடுறீங்க. இப்போ அந்த கம்பெனியை பற்றிலாம் எனக்கு தெரில சார், எனக்கு எதுவும் தெரில, ஆனால் நான் வந்து முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு தான், இன்னொரு வழிமுறை தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன சார் தமிழில்? பரஸ்பர நிதி. பரஸ்பர நிதி அதாவது Madurai Veeran நான் பார்க்குற யாரோ ஒரு அப்துல்லோ அல்லது ஆண்டனியோ எல்லோரும் சேர்ந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஆளுக்கு ஆளுக்கு ஐயாயிரம் கொடுக்குறோம். அவர் என்ன பண்ணுறாரு, எந்த நிறுவனங்கள் நல்ல நிறுவனமோ அதை தேர்ந்தெடுத்து நம்ம கொடுத்த ஃபண்ட் எல்லாத்தையும் பண்ணுறாரு. அவருக்கு வருஷத்துக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு எக்ஸ்பென்சிவ் ரேஷியோ, செலவீனம் அவருக்கு. ஏன்னா அவர் நிறுவனத்தை பார்க்குறாரு, நிறுவனத்திட்ட போய் பேசுவார், இந்த கம்பெனியில் எவ்வளோ ப்ராடக்ட் போய்ட்டுருக்கு, அடுத்த மாதம் எவ்வளோ ப்ராஃபிட் ஆக முடியும், என்னது அடுத்த மாதம் ப்ராஃபிட் இல்லையா, அடுத்த மாதம் அடி வாங்க போதா, உடனே அந்த ஷேரை விற்றுட்டு வேறு ஷேருக்கு போயிடுவார். புரியுதுங்களா? இதெல்லாம் அவர் பண்ணுவார், நம்மளால் பண்ண முடியாது. அப்போது டைரெக்டாக போய்ட்டு ஒரு ஒரு ஷேரை வாங்கும் பொழுது பல ஆபத்துக்கள் இருக்குது. அந்த கம்பெனியில் என்ன நடக்கும் நடக்காது நமக்கு எதுவுமே தெரியாது. நம்ம இங்கே இருப்போம், கூமாப்பட்டியிலையோ அல்லது ஸ்ரீரங்கத்திலேயோ எங்கேயோ உட்காந்துட்டு போகணுமே, நமக்கு தெரியாது. ஆனால் அங்கே பேனலில் போட்டு உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, இந்த கம்பெனியில் அது நடக்க போகுது, நமக்கு தெரியாது. அப்போ இந்த ஃபண்டு மேனேஜர் என்ன பண்ணுவார், இப்போ ஃபண்டு மேனேஜர்னால் என்னென்னா ஒரு ஒரு நிறுவனம் இருக்குது, ஓகே, அந்த நிறுவனத்தில் அப்படியே படிப்படியாக போயிடும். சரி, இப்போ பரஸ்பர நிதியை பற்றி பேசியாச்சு. அவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாருடைய பணமும் கலெக்ட் பண்ணி அவர் செபிக்கு கீழே, திரும்பவும் சொல்கிறேன், இது கவர்மெண்ட்டுக்கு கீழே தான் வருது, கண்ட்ரோலில் தான் வருது. அப்போ அவர் என்ன பண்ணுவார், எந்தெந்த நிறுவனத்தை பங்கை வாங்கணுங்கிறத மானிட்டர் பண்ணுவார். இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் கீழே ஒரு பத்து பேர்த்த வச்சுருப்பார். அந்த நிறுவனத்துக்கு போவார், பங்கை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆக மொத்தம் அந்த நீங்கள் வாங்கின ஃபண்டை கீழே விடாமல் மார்க்கெட்டோடு மார்க்கெட்டுக்கும் மேலே பத்தோ பதினொன்னோ பன்னெண்டோ அவரோட திறமைக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்போ நம்ம போடும்போது பணம் போட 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 வளர்ந்துக்கிட்டே வரும். நம்மளோட கடைசி வீடியோவில் நான் சொன்னேன், நம்மளோட பணவீக்கம் எவ்வளோ, ஏழு ஏழு சதவீதம் இருக்குது வருஷம் வருஷம். அப்போ நம்ம எவ்வளோ எடுக்கணும், ஏழுக்கு மேலே தான் எடுக்கணும். எடுத்தால் தான் பணவீக்கத்தை நம்ம வந்து வெல்ல முடியும், கரெக்டுங்களா? சரி, ஸோ இப்போ டேரக்ட் ஸ்டாக்கை பற்றி சொல்லிட்டேன். நிறுவனத்தில் ஏன் பண்ணுறோம், முதலீடு பண்ணுறோம். முதலீடு போட்டால் நீங்களும் பங்குதாரர். முதலீடு டைரக்ட் நிறுவனத்தில் போட முடியாதவங்க நம்ம என்ன பண்ணுறோம், மியூச்சுவல் ஃபண்டாக எடுக்கிறோம். ஏன்னா நான் பண்ண போகிறது எஸ்ஐபி. நம்ம பண்ண போகிறது என்ன, எஸ்ஐபி முப்பது வருடம். நீங்கள் கேட்கலாம், சார் இந்த முப்பது வருடம் அதே நிறுவனத்தை பங்கே வாங்கிட்டா என்ன, முப்பது வருடமும் அந்த பங்கை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்களா? அந்த ஓனர் என்ன பேசுகிறாரு, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் எவ்வளோ. இப்போ பக்கத்து கடை அண்ணாச்சி இருக்கிறாரு, நீங்கள் முதலீடு போடுறீங்க, அவர் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் அவர் கூடவே இருப்பீங்க, கணக்கு வழக்க பார்ப்பீங்க, நைட்டு உட்காருவீங்க, எல்லாம் பண்ணுவீங்களா? இதெல்லாம் நம்ம பண்ண முடியுமா? மும்பையில் இருக்க கம்பெனி, டெல்லியில் இருக்க கம்பெனி எப்படி தெரியும் நமக்கு? ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், ஃபண்டு மேனேஜர்கிட்ட கொடுத்துருவோம். ஃபண்டு மேனேஜர் நமக்காக பார்ப்பார், இதெல்லாம் பண்ணுவார். சரி, பரஸ்பர நிதியை பற்றி பேசிட்டேன். சரி, மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் ஒரு வங்கியின் மூலமாக போயிட்டு நீங்கள் வாங்க போனீங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் மோடு தான் கிடைக்கும். அது என்ன சார் ரெகுலர் குழப்பறீங்க சார், என்ன சார் இது? சார் ரெண்டு வகையாக இருக்குது சார். ஒன்று, கோயம்பேடில் போய் நேரடியாக போய் காய்கறியாக வாங்கினா டைரக்ட். கோயம்பேடில் வாங்காமல் ஒரு புரோக்கர் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாருன்னா அவர் பேர் என்ன, ரெகுலர்.
பேங்க் என்ன சொல்லணும் அவங்கள்ட்ட, நம்மள்ட்ட போகும்போது, சார் உங்களுக்கு ரெகுலர் ஃபண்டுனோடனே நம்ம என்ன நினைப்போம், ரெகுலர் ஃபண்டு, ஆ ரெகுலர் ஃபண்டா, ஆ சரிம்மா. அது ரெகுலர் ஃபண்டுன்னா என்னென்னா, சார் உங்கள்கிட்டருந்து நான் ரெண்டு பர்சன்டேஜ் எடுத்துக்க போகிறேன் வருஷா வருஷம்னு அர்த்தம். ரெகுலராக உங்கள்கிட்டேருந்து நான் சம்பாதிக்க போகிறேன் சார், அதுக்கு பேர் ரெகுலர் ஃபண்டு சார். நம்ம என்ன நினைப்போம், இதுவரை நான் இந்த ஆறு மாதத்தில் பேசின தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர் எல்லாம் ரெகுலர். அதாவது முப்பது வருஷம் ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கிறீங்க, அதில் எண்பது லட்சம் தான் உங்களுக்கு ஒரு இருபது லட்சம் அவருக்கு கமிஷனே போயிடும். அப்போது ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்டை செலக்ட் பண்ணும்போது என்ன பண்ணணும், டைரக்டில் தான் இருக்கணும் ஃபண்டு, டைரக்டில். அது எப்படி பண்ணுறதுன்னு அதை நான் காமிச்சிடுறேன். ஓகே, அடுத்து டிமேட் அக்கௌண்ட் திரும்பவும் சொன்னேன். டிமேட் அக்கௌண்ட்னா என்னன்னு கேட்டிங்க, திரும்ப திரும்ப கேட்குறீங்க. டிமேட் அக்கௌண்ட்டுக்குன்னு ஒரு தனி வீடியோ போட்டிருக்கேன். டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் செய்வது எப்படின்னு பாருங்கள். நீங்கள் க்ரோ இருங்க, ஏஞ்சல் ஒன்று இருங்க, மோத்திலால் ஓஸ்வா இருங்க, எந்த டிமேட் வேணா இருங்க, ஒரு டிமேட் அக்கௌண்ட் இருத்தல் அவசியம். டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண என்னென்ன வேணும், ஆதார் கார்டு வேணும், பேன் கார்டு வேணும், ஒரு பேங்க் ஸ்டேட்மெண்ட் இருக்கணும், ஆறு மாதம் ஸ்டேட்மெண்ட்டு, ஆறு மாதம் ஸ்டேட்மெண்ட் இல்லைன்னு பரவாயில்ல, ஒரு அக்கௌண்ட் இருக்கணும், அதுக்கப்புறம் சிம் கார்டு இருக்கணும், அந்த சிம் கார்டு ஆதாரோட கனெக்ட் ஆயிருக்கணும். இவ்வளோதாங்க சார். இப்போ என் குழந்தைக்கு ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண முடியுங்க, குழந்தைக்கு ஓப்பன் பண்ண முடியும். மைனர் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும் சார். ஒரு வயசு பிள்ளைக்கு பண்ண முடியுமா? பண்ண முடியும் சார். ஒரு நாள் தான் ஆச்சு குழந்தை பிறந்து, பண்ண முடியுமா? பண்ண முடியும். ஆதார் கார்டை எடுங்க, ஆதார் ஆதார் அப்ளை பண்ணுங்கள், பேன் கார்டு அப்ளை பண்ணுங்கள். பதினெட்டு வயசு வரையும் உங்கள் பேரில் இருக்கும். பதினெட்டு ஆனோடனே அவரோட குழந்தையோட பேருக்கு அந்த வயது வந்தோடனே பதினெட்டு ஆனோடனே அது மேஜர் ஆனோடனே அந்த டிமேட் அவங்களுக்கே போய்டும். புரிஞ்சிச்சுங்களா? அப்போ டிமேட் அக்கௌண்ட் குழந்தைங்கன்னு பண்ணலாமா? பண்ணலாம். பேங்க்கு த்ரூவில் நீங்கள் பண்ணீங்கன்னா ரெகுலரில் தான் போவீங்க. டைரக்டில் வாங்கணும்னா என்ன பண்ணணும், பார்க்கணும். வாங்கும் பொழுது அது டைரெக்டாங்கிறத பார்த்து தான் வாங்கணும். ஓகே, டிமேட் அக்கௌண்ட் வந்து என்ன, ஒரு அது ஒரு நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் மாதிரி. சார் உங்கள்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு, சார் பேங்க் அக்கௌண்ட்னா என்ன சார்னு கேட்டால் நீங்கள் அவர் என்ன நினைப்பீங்க? முதலீட்டில் அதே மாதிரியா டிமேட் அக்கௌண்ட்னா என்னன்னு கேட்டால் அவருக்கு இன்னும் முதலீட்டிலேயே அவர் அனுபவம் இல்லைன்னு அர்த்தம். அவ்வளோதான். ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருந்தால் தானே சார் பணத்தை வைக்க வர வைக்க முடியும், அனுப்ப முடியும், வர முடியும். அதே மாதிரி டிமேட் அக்கௌண்ட் இருந்தால் தான் நான் சொன்ன நிறுவனங்கள் ஐயாயிரம் நிறுவனங்கள் இருக்குது, இந்திய அரசு கொடுத்துருக்கு. அந்த டிமேட் அக்கௌண்ட் இருந்தால் மட்டும்தான் அதான் உங்களுக்கு சொத்து பெட்டகம், உங்களோட பாக்ஸ் சொத்தெல்லாம் சேர்க்க போகிறீங்க. எது அது எப்படி சார் சொத்து? சார் ஒரு நிறுவனத்தில் பங்குதாரர் சார் நீங்கள். நாளைக்கு ஒரு நிறுவனம் வந்து ஐநூறு ஏக்கர் அங்கே ஒரு மும்பையில் வாங்குதுன்னா அந்த ஐநூறு ஏக்கரில் நீங்களும் பங்குதாரராக இருந்தால் உங்களுக்கும் அதில் உரிமை உண்டு, புரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு அந்த நிலத்தை விற்றா அதில் என்ன வருதோ, ப்ராஃபிட் வருதோ, லாபம் வருதோ, நட்டம் வருதோ, எல்லாத்துக்கும் உங்களுக்கும் பொருந்தும், உங்களுக்கும் வரும். அது எப்படி சார் வரும்? டிவிடெண்ட்டாக வரும், லாபமாக வரும், போனஸ் போடுவாங்க, ஸ்பிளிட்டு போடுவாங்க, இதெல்லாம் நடக்கும். புரியுதுங்களா? அப்போ டிமேட் அக்கௌண்ட் என்பது அவசியம். சரி, எப்படி எஸ்ஐபி போடுவது அதை பார்த்துருவோமா? டைரெக்டாக பார்த்துருவோமா? சரி, ரைட்டு, ஓகே. முதல்ல கூகுள் ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. கூகுள் ஓப்பன் பண்ணிட்டீங்களா? பாருங்கள், கூகுள் ஓப்பன் பண்ணிட்டீங்க. இப்போ உங்களோட டிமேட் அக்கௌண்ட் எதுவோ அந்த டிமேட் அக்கௌண்ட் அடிங்க. இப்போ என்னோட டிமேட் அக்கௌண்ட் ஜீரோ தானே அடிக்கிறேன், ஜீரோ தான் அடிச்சிட்டேன். ரைட்டா? என்னோட ஓப்பன் பண்ணுறேன், ஓப்பன் ஆகிடுச்சு. குடும்பத் தலைவர்களுக்காக நான் ஒன்று சொல்கிறேன். கோல்டு பீஸ் நான் வந்து தங்க நகையை வாங்கணும் சார், அதுக்கு போல் கோல்டு பீஸ் போடுறேன், வாங்கலாம். இந்த பாருங்கள், கோல்டு பீஸ்.
பி இருக்கா? பின்னா பை, வாங்குதல் வாங்குதல். இந்த பாருங்க, இன்றைக்கி என்ன ரேட்டு அதுக்கு இருக்குது பாருங்கள். ரெகுலரில் போகணும், ரெகுலரில் வாங்கணும், லாங் டேர்மில் வைக்கணும். இன்ட்ராடேன்னு இருக்குது, இன்ட்ராடே வாங்கிடக்கூடாது. இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்கிறது லாங் டேர்மில் பண்ணுறீங்க, மார்க்கெட் ப்ரைஸில் ஆன் பண்ணிக்கிறீங்க. அடுத்து ரெகுலரில் இருக்குது. ப்ரைஸை பாருங்கள், மேலே பிஎஸ்சியில் நூற்றி ஆறு ரூபா ஐம்பத்தொம்பது ரூபா, ரெண்டு வேலையும் ஒரே விலை தான். அதனால் எங்கே எந்த மார்க்கெட் வேணால் வாங்கிக்கலாம். அப்படின்னா என்னென்னா கோயம்பேடு மார்க்கெட்டு, இது வந்து இந்த மார்க்கெட், ரெண்டு மார்க்கெட் இருக்குது, ரெண்டு மார்க்கெட்டில் எங்கே வேணால் வாங்கிக்கலாம். ஓகே, அப்போது குவான்டிட்டி பாருங்கள், ஒன்றா ரெண்டா மூணா நாலா எத்தனை வேணும் அதையும் பார்த்துக்கிறீங்க. அதையும் பார்த்துட்டு நாலு வேணும். என்கிட்ட நானூறு வாங்கினா நானூற்றி இருபத்தாறு ரூபா ஆகுது. ஓகே, அஞ்சு வாங்கினா அஞ்சு ஐநூற்றி இருபது ரூபா ஆகுது. பை கொடுத்தீங்கன்னா ஆகிடும். திரும்பவும் சொல்கிறேன், இதெல்லாம் சாம்பிள். அடுத்து இப்போ கோல்டு பீஸ் சொல்லிட்டேன். அடுத்து சார் இண்டெக்ஸ் இண்டெக்ஸுங்கிறீங்க, என்ன சார் இண்டெக்ஸ் அப்படின்னா என்ன சார்? இந்த பாருங்க சார், நிஃப்டி பீஸ் முதல் ஐம்பது கம்பெனி அப்படியே வாங்குறீங்க. நூறுரூவா போடுறீங்க, அதில் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு ரூபா அந்த கம்பெனிக்கு போய்டும். இந்த பாருங்க பாருங்கள் பிஎஸ்சியில் மார்க்கெட்டில் கோயம்பேடில் இரநூத்தி முப்பது தொண்ணூற்றி மூணு ரூபா தொண்ணூத்தாறு பைசா. இன்னொரு இடத்துல பாருங்கள் இரநூத்தி தொண்ணூ இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ப்ளஸ் எண்பது ரூபா. அப்போ நான் எங்கே வாங்குவேன்? இங்கே தான் வாங்குவேன். கோயம்பேடில் வாங்க மாட்டேன், இங்கே பெரம்பூரில் இருக்க வெள்ளையன் மார்க்கெட்டில் தான் வாங்குவேன். அப்போ மார்க்கெட்டை செலக்ட் பண்ணிக்கிட்டேன், ரெகுலர் பண்ணிட்டேன், லாங் டேர்ம் பண்ணிட்டேன், எத்தனை குவான்டிட்டிங்கிறத பண்ணிட்டேன், மார்க்கெட் ப்ரைஸை கிளிக் பண்ணிட்டேன், பை பண்ணுறேன். ஓகே, இதுதான் சார் கோல்டு பீஸ் வாங்குறது, நிஃப்டி பீஸ் வாங்குறது. இதை தான் சார் நிஃப்டி பீஸ் இண்டெக்ஸு இண்டெக்ஸ்ன்னு நாங்கள் சொல்கிறோம். வாங்கிட்டோமா சார்? ஓகே, அடுத்து சார் அப்படியே வாங்க சார். இப்போது இதெல்லாம் பாருங்கள் சார், இதெல்லாம் ஸ்டாக்கு சார். இப்போ பாருங்கள் சார், ஒருத்தன் வாழ்க்கையில் எப்படி இருப்பானா, காலையில் தூங்கி ஏந்திரிச்சோன்னு என்ன பண்ணுவோம்? தூங்கி ஏந்திரிச்சோன்னு என்ன பண்ணுவோம்? பண்ணுவோமா இல்லையா? கோல்கேட் யூஸ் பண்ணுறோம். கோல்கேட்டு பல்ல விளக்கிட்டு என்ன பண்ணுவோம்? சன் டிவி போடுவோம். சன் டிவி போட்டோன்னே நெஸ்கஃபே போடுவோம். நெஸ்கஃபே போட்டு பிரிட்டானியா பிஸ்கட்டை சாப்பிடுவோம். அடுத்து சானிட்டரி சீராவில் போய்ட்டு டாய்லெட் உட்காந்து ஆயா போயிட்டு கக்கா போயிட்டு, அடுத்து பிஎன்ஜியில் வந்து நான் வந்து ஷாம்பு கிம்பெல்லாம் போட்டு குளிச்சுட்டு, டாபரில் இருக்கிற ஃபேஸ் வாஷ் க்ரீம்லாம் போட்டு, ஜோதி லேப்லேருந்து இருக்கிற கெமிக்கலை போட்டு ட்ரெஸ்ஸை ஊற வச்சுட்டு, அடுத்து இமாமிலேருந்து இருக்கிற ப்ராடக்டை எடுத்துகிட்டு தலைக்கு ஆயில் எல்லாத்தையும் தெளிச்சிட்டு, அடுத்து போஸ்டில் போட்டு நான் துணி துவைச்ச துணியை எல்லாத்தையும் எடுத்து போஷ் வாஷிங் மிஷினில் போட்டுட்டு பாருங்கள், போஷ் வாஷிங் மிஷினில் போட்டு, அடுத்து வேல்ஃபுல்ல ட்ரையரில் போட்டுட்டு அந்த துணியை காய வச்சுட்டு, ம் அடுத்து வீகார்டு பாருங்கள், வீகார்டில் அந்த ட்ரெஸ்ஸை எல்லாத்தையும் அயன் பண்ணிவிட்டு காலையில் டிஃபன் பாக்ஸு ப பட்டர்ஃப்ளை குக்கரில் வீட்டில் சமையல் செஞ்சு, சமையல் செய்கிறோமா, பட்டர்ஃப்ளை குக்கரில் சமையல் செஞ்சு மில்டன் பாக்ஸில் போட்டு, அடுத்து குழந்தைங்களுக்கு டோம்ஸ்லேருந்து இது பென்சில் கின்சில் எல்லாத்தையும் எடுத்து அவங்கள ஸ்கூல் வேனில், அசோக் லேலண்டு ஸ்கூல் வேனில் உட்கார வச்சு, என் கையில் டைட்டன் வாட்சை கட்டி ஹெல்மெட்டு ஸ்டட்டு ஹெல்மெட்டை போட்டு, அடுத்து ஈச்சரில் புல்லட்டில் உட்காந்து, புல்லட் ஈச்சர் கம்பெனியாக தான், புல்லட்டில் உட்காந்து நேராக பெட்ரோல் பங்கில் போட்டு ஐஓசி கார்பரேஷன் போய் பெட்ரோலை போட்டு ஆஃபீஸ் போயிடுறேன். ஆஃபீஸில் லஞ்சு போனோடனே ஜொமாட்டோவில் போய் ஃபுட்டு ஆர்டர் போடுறேன். ஃபுட்டு ஆர்டர் போட்டு டியூட்டி எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு நான் திருப்பி வரேன். வீட்டுக்கு நைட்டு வந்தேனே அமுத்தராஞ்சனை போட்டு தலைவலி, ஒரே தலைவலி, தலைவலியை போட்டு கிராம்டன் ஃபேனை போட்டு தூங்குறேன்.
காலையிலேருந்து சாயந்தரம் நைட்டு வரை எல்லாம் சொல்லிட்டேன்னா பார்த்துக்கோங்க, நைட்டு வரையும் சொல்கிறேன். இது எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறதுங்க. இதெல்லாம் என்னது, நேரடியாக ஸ்டாக்குங்க பாருங்க, பை அதெல்லாம் காட்டுது பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், பை பண்ணக்கூடியது. நான் போய் பையின்னு கொடுத்தேன்னா பை ஆகிக்கும் பாருங்கள். கோல்கேட்லேருந்து சன் டிவிலேருந்து நெஸ்ட்லேருந்து இருக்குது. ஓகே, கம் டு மியூச்சுவல் ஃபண்டுக்கு போய்டுவோம். மியூச்சுவல் ஃபண்டில் பாருங்கள், மியூச்சுவல் ஃபண்டுக்கு போகிறேன். அதே தான் வெப்சைட்டில், அதே வெப்சைட்டில் போகிறேன். எக்ஸ்ப்ளோர் போயிடுறேன். ஏஎம்சி இங்கே பாருங்கள், ஏஎம்சிங்கிறது நிறுவனங்கள். ஓகே, ஏஎம்சிங்கிறது நிறுவனங்கள். எந்தெந்த நிறுவனத்து மூலமாக நீங்கள் வாங்க போகிறீங்கிறது மியூச்சுவல் ஃபண்டு எந்தெந்த நிறுவனங்கள் இருக்குது பாருங்கள். எந்தெந்த நிறுவனங்கள்லாம் இருக்குன்னு பாருங்கள். பார்த்துக்கிட்டிங்களா? எல்லாம் ஒரு ஒரு பேர் இருக்குது பாருங்கள். பேர் சொல்ல நான் விரும்பலை, ஏன்னா இது வந்து சாம்பிள் சாம்பிள் சாம்பிள், அதனால் பேர் சொல்ல நான் விரும்பலை. ஓகே, இதெல்லாம் இருக்குது. அப்படியே பார்க்கப்போமா, இதெல்லாம் இருக்குது. ஓகே, எல்லாம் அடுத்து அடுத்து பாருங்கள், ஈக்விட்டியை செலக்ட் பண்ணிக்கிறேன். கேட்டகரியில் ஈக்விட்டி செலக்ட் பண்ணிட்டேன். சப் கேட்டகரியில் சப் கேட்டகரிலாம் எதுவும் வேணாம், ஈக்விட்டி செலக்ட் பண்ணிக்கணும். ஓகே, எப்படி சூஸ் பண்ணுறது அதுக்காக. அடுத்து பாருங்கள், க்ரோத்து தான் செலக்ட் பண்ணணும். ஐடிசிடபிள்யூ செலக்ட் பண்ணக்கூடாது, க்ரோத்து தான் செலக்ட் பண்ணணும். அதாவது நீங்கள் போடும் முத முதலீடு வளர வேண்டும் என்றால் க்ரோத்தை தான் செலக்ட் பண்ணணும். க்ரோத்தை செலக்ட் பண்ணிங்க. ஐடிசிடபிள்யூங்கிறது உங்களுக்கு டிவிடெண்ட் மாதிரி பணம் வேணும். எனக்கு பணம்லாம் வேணாம், எனக்கு வளரணும். அடுத்து மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டு எவ்வளோ அந்த ஃபண்டாக இருக்கணும். எனக்கு ஆயிரரூவா இருக்கணும் சார். இல்லை சார் மூவாயிரத்தி நானூறுரூவா இருக்கணும் சார். இல்லை சார் நாலாயிரத்தி இரநூறுவா இருக்கும் சார். இல்லை சார் ஒரு ஐயாயிரரூவா இருக்கணும் சார். ஆ சரி சார், ஆயிரத்துக்கே வாங்க சார். ஆயிரரூவா இருக்கணும் சார். மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் என்னோடது ஐநூறுலாம் இருக்கா? இருக்குது சார். நூறுரூவா இருக்கா? இருக்குது சார். எட்நூறுரூவா இருக்கா? இருக்குது சார். ஆயிரரூவா நான் வச்சுக்கிறேன் சார். இப்போ பாருங்கள், எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அந்த ஃபண்டு மேனேஜருக்கு வருஷம் நான் கொடுக்குற அமௌண்ட்டு என்ன பொறுத்தவரையும் ஜீரோ பாயிண்ட் எயிட் இருந்தால் சிறப்பு. அடுத்து அந்த நிறுவனத்தோட மதிப்பு பத்தாயிரம் கோடிக்கு மேலே இருந்தால் மிகச்சிறப்பு. ஓகே, ஒன்பதாயிரம் கோடி நான் கொடுத்துக்கிறேன். அடுத்து exit load less than one percentage. அதாவது அந்த ஃபண்டை நான் வாங்கிட்டு முப்பது நாளைக்கு நான் விற்றா ஒரு பர்சன்டேஜ் டிடெக்ட் ஆகிடும். நான் முப்பது நாளைக்கு மேலே விற்க போகிறோம், நான் முப்பது வருஷத்துக்கு பேசிகிட்டு இருக்கோம். அப்போ எக்ஸிட் லோடு நமக்கு ஆகாது. ஒரு வருஷத்துக்கு மேலே போனாலும் எக்ஸிட் லோடு கிடையாது. சிஏஜிஆர் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சிஏஜிஆர் பாருங்கள், ஒன் இயர், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் என்னது ரிட்டன். இப்போ பாருங்கள், அஞ்சு அஞ்சு பர்சன்டேஜ் கொண்டாந்துறேன், பத்து பர்சன்டேஜ் கொண்டாந்துருக்கேன், பதினஞ்சு பர்சன்டேஜ் கொண்டாந்துருக்கேன், இருபது பர்சன்டேஜ் கொஞ்சம், இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஒரு வருஷத்தில் ஏதாவது ஃபண்டு கொடுத்துருக்கா? என்ன சார் ஒரு ஃபண்டு கூட காணா. சரி பணம் ரெண்டு வருஷத்தில் ஏதாவது இருக்கா? ஆமாம் சார் மூணு ஃபண்ட் இருக்குது சார். ரெண்டு வருஷத்தில் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஒரு ஒரு வருஷமும். சரி, அதே மூணு வருஷத்தில் இருக்குமா சார்? பார்க்கலாம் சார். மூணு வருஷம் இருக்குது சார், நாலு வருஷம் இருக்குது சார், அஞ்சு வருஷம் இருக்குது சார். சார் அஞ்சு வருஷத்தோட மதிப்பை தான் நம்ம கணக்கெடுக்கணும். ஒரு ஃபண்ட் அஞ்சு வருஷம் எப்படி உழைச்சிச்சு அதை தான் நம்ம பார்க்கணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஈக்விட்டி பார்த்துட்டேன், க்ரோத்தில் வச்சுட்டேன், ஃபண்டு வேல்யூ வந்து நைன் க்ரோருக்கு மேலே, நைன் ஒம்பதாயிரம் கோடிக்கு மேலே வச்சுட்டேன், எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட் வச்சுட்டேன், எக்ஸிட் லோடு ஒன் பாயிண்ட் ஒன்றுக்கு கீழே வச்சுட்டேன், சிஏஜிஆர் ஃபைவ் இயர் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வச்சுட்டேன். இத்தனை ஃபண்டு வருது சார், இருபது இருபத்தஞ்சு ஃபண்ட் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணணும், இதில் நான் வந்து ஒன்றை செலக்ட் பண்ணுறேன், ஒரு எஸ்ஐபியை செலக்ட் பண்ணுறேன். நான் இதுலேருந்து எந்த ஃபண்டை சூஸ் பண்ண போகிறேங்கிறது நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இப்போது எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு அப்படியே காட்டுறேன். இப்போது எப்படி பை பண்ணுறது இங்கே பாருங்கள். ஒரு ஒரு இண்டெக்ஸ் எடுத்துட்டேன். திரும்ப சொல்கிறேன், இது சாம்பிள் சாம்பிள் உங்களுக்காக சாம்பிளுக்காக சொல்கிறேன். சாம்பிள் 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 திரும்ப சொல்கிறேன். இது பாருங்கள், பை பையின்னு கொடுத்தா இது என்னென்னா லம்சம், லம்சமாக நான் போடுறது, லம்சமாக போடுறது. ஓகே, இதில் வந்து நான் வந்து ஆயிரரூபா கொடுக்கலாம், பத்தாயிரரூவா கொடுக்கலாம், ஒரு கோடி கொடுக்கலாம், நீங்கள் ஃபண்டு எவ்வளோ வேணால் கொடுக்கலாம் சார். ஓகே, இவ்வளோ ஃபண்ட் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நான் வந்து ஆயிரரூவா கொடுக்குறேன் சார். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஆயிரரூவா, ஏன்னா ஆயிரரூவா தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஆயிரரூவாவில் கொடுத்துட்டோம். இதை நான் கீழே கண்டிஷன் ஆர்டர்லாம் எதுவும் வேணாம், யூபிஐயா நெட் பேங்கிங்கா எதுன்னு செலக்ட் பண்ணிட்டு கீழே போயிட்டு பையின்னு கொடுத்தா அது lump sum. Lump sum one time பண்ணுறது, நாளைக்கு பண்ணுறது, நாளான்னைக்கு பண்ணுறது, அதெல்லாம். இப்போ எஸ்ஐபியை பற்றி பார்த்துருவோம். எஸ்ஐபியில் என்ன பண்ணுறோம், ஏஎம்சி சிப்பு. ஏஎம்சி சிப்பை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நடுவில் எங்கேயும் நான் நிப்பாட்ட மாட்டேன் சார் அப்படின்னு அர்த்தம். ஏஎம்சி ஸ்லிப்பை டிக் பண்ணலைன்னா இல்லை லேட் ஆகும்னு அர்த்தம். சரி, இப்போ பாருங்கள், மேண்டேட் ஆக்டிவேட் மேண்டேட் கொடுக்குறீங்க, நியூ மேண்டேட் கொடுக்குறீங்க, அதுக்கு எஸ்ஐபி நம்பர் கொடுத்துருங்க, நேம் கொடுத்துருங்க. நான் வந்து எஸ்ஐபி ஹண்ட்ரட் க்ரோர் அப்படின்னு கொடுத்துருக்கேன். என் பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துட்டேன். நியூ மேண்டேட் ஓகே கொடுத்தோன்னே சக்ஸஸ்ன்னு வந்துடும். நியூ மேண்டேட் இப்படி கொடுத்துட்றேன், ஓகேன்னு கொடுத்துட்றேன். கன்ஃபார்ம் கேட்கும், கன்ஃபார்ம் கொடுத்துறேன். அதான் மேண்டேட்னா என்ன சார், உங்கள் பேங்க்குக்கு இத்தனை நாள் அதான் டிடெக்ட் பண்ணுன்னு நான் சொல்லிடுறேன், அதுதான் மேண்டேட். இப்போ பாருங்கள், ஒரு ஃபண்டை போட்டேன். ஒரு ஃபண்டை நான் ஃபண்டு பேரை மறைச்சிருக்கேன் நான், ஆனால் ரெண்டாயிரம் போட்டிருக்கேன். ரெண்டாயிரரூவா ஆன் போட்டிருக்கேன். ஆக்டிவில் இருக்கா? ஆக்டிவில் இருக்குது. மந்த்லி ஃப்ரீக்வெண்ட் ஆமாம். எவ்வளோ எடுத்திருக்கேன்? ரெண்டாயிரரூவா போடுறேன். ரெண்டாயிரரூவா போடுறேன். என்றைக்கு? ரெண்டாம் தேதி டிசம்பர் போட்டேன். என்றைக்கு அப்படின்னா நேற்று இதெல்லாம் நான் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா வீடியோவில் லைவாக போட்டால் இந்த பர்ரிங்கில் அதெல்லாம் பண்ண முடியாது, மறைக்க முடியாது. இல்லாட்டி செபி வந்து என்னை அரெஸ்ட் பண்ணிட்டு போடுவாங்க. ஓகே, அப்போ பாருங்கள், இது எத்தனை மாதம் பாருங்கள், ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது மாதங்களுக்கு இப்போவே எஸ்ஐபி. நம்ம போட போகிறது என்ன, முந்நூற்றறுபது மாதம் தான், ஏன்னா முப்பது வருஷத்துக்கு இருந்தாலும் அது வந்து இத்தனை வருஷத்துக்கு ரெடியாக இருக்குது, நான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆக்டிவாக இருக்குது. மாதம் பத்தாம் தேதி ஏன்னா என்னோட டிடெக்ட் பண்ண சொல்லியிருக்கேன், என் அக்கௌண்ட்லேருந்து டிடெக்ட் பண்ண சொல்லியிருக்கேன். ஃப்ரீக்வெண்ட் என்ன, மந்த்லி மந்த்லி டிடெக்ட் பண்ண சொல்லியிருக்கேன். எவ்வளோ அமௌண்ட்டு டிடெக்ட் பண்ண சொல்லியிருக்கேன்? ரெண்டாயிரரூபா டிடெக்ட் பண்ண சொல்லியிருக்கேன். புரிஞ்சுதுங்களா? அப்படியே வரட்டுமா? ஓகே, இப்போ ஃபண்டு பேரை நான் மறைச்சிட்டேன். அந்த நான் காமிச்சேன்ல அந்த அந்த முப்பது ஃபண்டில் இது ஒரு ஃபண்டு. க்ரைட்டீரியாலாம் சொல்லிட்டேன், எப்படி செலக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். அதில் தான் இந்த ஃபண்டு இருக்குது. ஓகேங்களா? சரி, ரைட். கேமரா பார்த்து என்னால் பேச முடியல, ஏன்னா இதையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் கேமரா பார்த்து பேச முடியல, சாரி, மன்னிக்க. ஓகே, அடுத்து இதெல்லாம் பண்ணியாச்சு சார். அப்போது ரெண்டாயிரரூவா போடுறேன், எஸ்ஐபி போடுறேன். இந்த எஸ்ஐபி நம்ம என்ன பண்ண போகிறேன், முப்பது வருஷம் நான் போட போகிறேன். பேங்க்கில் வந்து மேண்டேட் கொடுத்துட்டேன். மேண்டேட்னா என்ன சார்? மேண்டேட்னா அனுமதி, அனுமதித்தல். அனுமதித்தல்னா இந்த ஃபண்டை வாங்க அனுமதி நீங்கள் கொடுக்குறீங்க. அதுக்கு ஃபண்டுக்கு பேரை கொடுத்துங்க பாருங்கள், ஃப்ரீக்வன்சி பாருங்கள். மந்த்லி ரெண்டாயிரரூபா, வீக்லி போடலாம், டெய்லி போடலாம், அதெல்லாம் போட்டுறாதீங்க சார். ஓகே, மந்த்லி மட்டும் போடுங்க சார். மந்த்லி ரெண்டாயிரரூபா போட்டேன் சார். நெக்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் எப்போ சார்? பத்தாம் தேதினா டிசம்பர் ஆனால் இருபத்தஞ்சு சார். இது ரெண்டாயிரரூபா சார். திரும்பவும் சொல்கிறேன், இந்த எஸ்ஐபியை every six month I will review. ஆறு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ரிவ்யூ பண்ணுவோம், வச்சுருவோம். சரிங்களா? ஓகே, இதுவரை நம்ம என்ன பார்த்துட்டோம், ஒரு எஸ்ஐபி எப்படி தொடங்குறதுன்னு பார்த்தாச்சு. ம் எஸ்ஐபி எங்கே தொடங்கணும்? கூகுளில் போகிறீங்க, உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டுக்குள்ளே போகிறீங்க, உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் யூசர் ஐடி பாஸ்வேர்டு போடுறீங்க. திரும்ப சொல்கிறேன், யூசர் ஐடி பாஸ்வேர்டு எக்காரத்தை கொண்டு யார்ட்டையும் கொடுக்காதீங்க. ஆனால் இப்போ நம்ம பண்ணுறது என்ன, என்னோட கணக்கு என்ன, வருடா வருடம் எனக்கு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சுக்குள்ளே இருக்கணுங்கிறேன். பன்னெண்டுலேருந்து பதினஞ்சோ அதனால தான் நான் வந்து ஸ்மால் கேப்பை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்களா, அது ஸ்மால் கேப்பை தான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸ்மால் கேப்பை போட்டால் எனக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. முப்பது வருஷமாக இத்தனை வருஷமாக பதினேழு பர்சன்டேஜ் கொடுத்தனால இதுவும் பதினேழு பர்சன்டேஜ் தருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்தியா மேலே நம்பிக்கை இருக்குது, எக்கனாமி மேலே நம்பிக்கை இருக்குது. அதனால் நான் வந்து எஸ்ஐபியை தொடங்குறேன். தொடங்குறது எப்படிங்கிறத லைவாக காமிச்சிட்டேன், பண்ணுறதையும் ஓப்பனாக சொல்லிட்டேன். என்ன ஃபண்டுங்கிறத ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு தடவை நம்ம ரிவ்யூ பண்ணுவோம், எப்படி போயிட்டுருக்கு, அது ஆறு மாதத்தில் எவ்வளோ கொடுத்துருக்கு. நான் திரும்ப சொல்கிறேன் சார், முப்பது வருஷம்னா வருஷம் வருஷம் பதினேழு தரும்னா மதுரை அப்படின்னா நீ வந்து சொல்கிறத பார்த்தா ஒரு வருஷமும் பதினேழு தருமா? கிடையாது. ஒரு வருஷம் மைனஸ் இருக்கும், ரெண்டாவது வருஷம் முப்பது பர்சன்டேஜ் கொடுத்துரும், மூணாவது வருஷம் பத்து பர்சன்டேஜ் இருக்கும், நாலாவது வருஷம் இருபது பர்சன்டேஜ் தரும், அஞ்சாவது வருஷம் ஆறு பர்சன்டேஜ் தரும், ஏழாவது வருஷம் பதினஞ்சு பர்சன்டேஜ் தரும். ஸோ ஆக மொத்தமாக அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் பார்க்கும் பொழுது சிஏஜிஆர் என்பது, அதாவது கூட்டு மதிப்பாக நீங்கள் பார்க்கும் பொழுது வருடா வருடம் அதோட ஆவரேஜ்னு சொல்கிறோம்ல, ஆவரேஜ் ஐந்து வருடத்துக்கு, அதாவது வருடா வருடம் பன்னெண்டுலேருந்து பதினேழுக்குள்ளே இருக்கும், உறுதியாக இருக்குங்கிறதா இந்த சந்தை நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடங்க. Fund should be growth, fund should be equity, expense ratio zero point eight, exit load less than one, five year C A G R more than twenty five percentage. இவ்வளோ தான் சார். பணக்கார பரம்பரையில் நம்மளும் இணைவோம், நீங்களும் இணையணும், நீங்களும் இணையணும், உங்கள் பிள்ளைங்களும் இணையணும். வாழ்த்துக்கள், நன்றி, thank you.